அழகான புத்திசாலியான சட்டம் படிக்கிற மாணவி. ஆனால் அவள் கையில் இருந்தது சட்ட புத்தகம் அல்ல, விஷம் கலந்த காஃபி கப். ஒரு சட்ட மாணவி தன் நண்பர்கள், காதலர், பக்கத்து வீட்டுக்காரர் என அனைவரையும் ஒன்றன் பின் ஒன்றாக விஷம் கொடுத்து கொன்றிருக்கிறார். இது ஒரு திரைப்பட கதை அல்ல, நிஜத்தில் நடந்த உண்மை சம்பவம் என்று உலகம் முழுக்க அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கிறது. அவரின் பெயர். ஒரு லா ஸ்டூடெண்ட் எப்படி சீரியல் கில்லராக மாறினார்? என்ன நடந்தது? விரிவாக பார்க்கலாம். முப்பத்தாறு வயதான ஆனா பவுலா பெலோசா பெர்னாண்டஸ் பிரேசிலை சேர்ந்தவர். சட்டக்கல்லூரி மாணவியாக இருக்கும் இவர் பார்ப்பதற்கு அழகாகவும் பேசும் விதத்தில் சாம் இருந்தது. இதனால் வெளியில் இவரை பார்ப்பதற்கு நல்ல உள்ளத்துடன் இருப்பது போன்று இருந்தாலும் அவர் உள்ளுக்குள்ளே விஷமத்தனமான எண்ணம் இருந்தது. ஆனா தனது சகோதரி ரெபேட்டாவுடன் வசித்து வந்தார். படிப்பு, வாழ்க்கையெல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடக்கத்தில் ஒரு சம்பவம் அவள் வாழ்க்கையையே புரட்டி போட்டுவிட்டது. ஆனா கடந்த ஜனவரி மாதத்தில் மார்செலோ ஃபொன்சேகா என்பவரின் வீட்டுக்கு வாடகைக்கு குடிபெயர்ந்தார். அறுபத்தைந்து வயது மார்செலோ ஃபொன்சேகாவுடன் நெருக்கமாக பழக ஆரம்பித்தார் ஆனா. ஒரு நாள் அவருடன் ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் பிறகு சமாதானம் செய்வது போன்று மார்செலோவை அழைத்து விஷம் கலந்த காஃபியை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அதனை அருந்திய மார்செலோ பின்னர் வீட்டுக்கு சென்று உடல் பாதிப்பு ஏற்பட்டு அடுத்த நாளே உயிரிழந்தார். ஆரம்பத்தில் அவரது மரணத்தில் யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. அது ஒரு இயற்கை மரணமாகவே அக்கம் பக்கத்தினர் நினைத்தனர். இந்த கொலையை ஆனா செய்யும் போது எதிராளியை வீழ்த்தி எதையோ சாதித்தது போன்ற ஒரு உணர்வு கிடைத்திருக்கிறது. அதுதான் பின் அந்த சட்டக்கல்லூரி மாணவி அடுத்தடுத்து கொலைகள் செய்ய ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. இரண்டாவதாக டேட்டிங் ஆப் மூலம் பேசி பழகிய மேரியோ அப்ரிசிட்டா ராட்ரிக்ஸ் என்பவருக்கு குறிவைத்தார். ஏப்ரல் மாதம் அவரை தனது வீட்டுக்கு வரவழைத்து காஃபியில் விஷம் வைத்து கொடுத்திருக்கிறார். அதை குடித்துவிட்டு வீட்டுக்கு சென்ற மேரியா உடனே மயங்கி உயிரிழந்திருக்கிறார். இதிலும் யாருக்கும் சந்தேகம் ஏற்படவில்லை. அதன் பிறகு தனது கல்லூரி தோழியான மிச்சல்ல பைவாடா சில்வா வீட்டுக்கு சென்ற ஆனா கேக்கில் விஷம் வைத்து தோழியின் தந்தையான நீல் கொயாடா சில்வாவை கொன்றிருக்கிறார். இதற்கான தோழி மிச்சலே ஆனாவுக்கு நான்காயிரம் பிரேசிலியன் ரியல் பணம் கொடுத்ததாக கூறப்படுகிறது.
இதையடுத்து தான் காதலித்து வந்த கஹைடன் மஹரீஸ் என்பவருக்கு ஒரு பாயாசம் போட்டிருக்கிறார் ஆனா. கடந்த மே மாதம் தனது காதலனை வீட்டுக்கு அழைத்து வந்து ஆசை ஆசையாக அவருக்கு பாசமாக மில்க் ஷேக் போட்டு கொடுத்திருக்கிறார். அதை குடித்த மெஹரீஸ் சில மணி நேரத்திலேயே மயங்கி உயிரிழந்தார். இந்த கொலைகள் அனைத்துமே எந்த உள்நோக்கமும் இன்றி ஆனா தனது மகிழ்ச்சிக்காக மட்டுமே செய்திருக்கிறார். இப்படி ஆனா ஒவ்வொரு கொலைக்கும் முன் தான் தயாரித்த விஷம் சரியாக வேலை செய்கிறதா என சோதிப்பதற்காக தெரு நாய்களுக்கு விஷம் கொடுத்திருக்கிறார். அந்த விஷம் எவ்வளவு அளவு கொடுத்தால் எத்தனை மணி நேரத்தில் இறப்பு வரும் என்றும் அவர் கணக்கிட்டிருக்கிறார். தற்போது ஆனாவை போலீசார் கைது செய்திருக்கும் நிலையில் இந்த கொலைகளுக்கு எல்லாம் அவரது சகோதரி ரெபெட்டா மற்றும் தோழி மிச்சல்லை பைவடா சில்வா ஆகிய இருவரும் உடந்தையாக இருந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் ஆனா அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தற்போது ஆனா கொலை செய்த நான்கு பேரின் உடல்கள் தோண்டி எடுக்கப்பட்டு மறு உடற்கூராய்வு செய்யப்பட இருக்கின்றன. முழுமையான விசாரணைக்கு பிறகு ஆனா பவுலா பெலோரெசா பெர்னாண்டஸ் இன்னும் எத்தனை பேருக்கு விஷம் வைத்து கொலை செய்திருக்கிறார் என்ற விவரம் தெரிய வரும் என்கிறார்கள் பிரேசில் காவல்துறையினர். திட்டமிட்டு செய்தாலும் திடீரென்று செய்தாலும் குற்றம் கேடு தரும்.